ஊத்துங்க. Very good, super. வாங்க வாங்க வாங்க. Okay, he is my patient. Uh, Last one month full bedridden, some fits and um, some fever attack, some suddenly. Now two or three days only exercise, now able to walking, walker. Okay, கொஞ்சம் கொஞ்சம் நடங்க, வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நடங்க. அவ்வளோ, super, very good. Only geriatric physio, only exercise only needed, some support modalities, but exercise very very important. All கை கால் எல்லாத்துக்குமே எக்ஸசைஸ் தான் கொடுக்கணும். அவருக்கு அவர் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். நடங்க பார்க்கலாம், வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நடங்க. ம் தூக்கி வைங்க, பயப்படாதீங்க, நான் நாங்கள் இருக்கோம். இப்படி கை பிடிச்சி வா, அவ்வளோதான். தைரியமாக நடங்க, அப்படியே போயிட்டு வந்துடலாம். பயப்படாதீங்க, ஒன்றுமே ஆகாது. முடியலன்னா சேரை போட சொல்கிறேன். வாங்க வாங்க, தூக்கி வைங்க. ஆ, அவ்வளோதான், வெரி குட். வாங்க வாங்க, தூக்கி வைங்க. அவ்வளோதான், ஈஸி தான், உங்களால் முடியும். வாங்க, ஆ, வாங்க, தைரியமாக பாருங்க, பயப்படாதீங்க. பெல்ட்லாம் போட்டு ஒன்றும் ஆகாது. தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, அவ்வளோதான். நடக்காததெல்லாம் மறந்துட்டீங்க, அது இப்ப நடக்க நடக்க பிரெயின் ஸ்டிமுலேட் ஆகிடும். சரியா? வாங்க வாங்க. ஒரு மாதம் படுத்திருந்தீங்களே, அது வீக்னஸ். இதான் எக்ஸசைஸ் கொடுக்கும்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கும். நடந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே செரிக்கும், டைஜி நல்லா இருக்கும். ஓகேப்பா, ஆஃப் பண்ணிடுப்பா.